Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு idli kadai இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக வந்து நேரு ஸ்டேடியத்தில் வந்து நடக்குது. நானும் நம்மளுடைய கேமராமேனும் வந்து சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அந்த இடத்துல வந்து நேரு ஸ்டேடியத்தில் நிறைய இசை வெளியீட்டு விழா நடந்திருக்கு. எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தாங்க வந்து ரொம்பவே ஒரு அதிர்ச்சியாகவே வந்து இருந்தது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ரிப்பன் மாளிகைண்டிருந்து நேரு ஸ்டேடியம் வந்து, அதாவது நேரு உள் விளையாட்டு அரங்கம்னு சொல்லுவாங்க, அது வந்து கேட் நம்பர் 2, அது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா பிரம்மாண்டமாக வந்து பார்த்தோன்னா ஆட்டம் பாட்டம் அந்த மோளம் அடிக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து இருக்கும். இன்னைக்கு அதாவது இப்போ நான் பேசிகிட்டே இருக்கும்போது நீங்கள் விஷுவலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படியே ரோடு அப்படியே காலியாக இருக்குங்க, எந்த டிராஃபிக்குமே இல்லை. பெருசாக வந்து ரசிகர்கள் ஆர்வம் காட்டவே இல்லை போல இருக்கு. இருந்தாலும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் கிட்டத்தட்ட ஒரு 10 பஸ்ஸு கிட்ட வந்தது. அது ஒன்றா பார்த்துருந்தேன். ஒரு சில அதான் மினி பஸ் மாதிரி வந்துருந்தது. ஒரு சில ஒரு 2-3 பெரிய பஸ்ஸும் வந்து வந்தது. மொத்தமாகவே அப்படி இப்படி கூட்டினாலே வந்து ஒரு 500 பேருக்குள்ளே தான் இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா ரசிகர்கள் வந்து பெரும்பாலும் யாருமே வந்து ஆர்வமே காட்டல, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏற்கனவே வந்து குபேரன் அப்பவும் வந்து பார்த்தோங்கன்னா ஆள் இல்லாமல் தான் பார்த்தோங்கன்னா காலேஜில் போயிட்டு வச்சுருந்தாங்க அந்த இசை வெளியீட்டு விழா. ஏன்னா காலேஜ் ஸ்டேடியத்தில் வச்சோம் அப்படின்னா அந்த உள்ள ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அங்கே வந்து இசை வெளியீட்டு விழா வந்து குபேரனுக்கு வந்து வச்சுருந்தாங்க. இப்போ இந்த இசை வெளியீட்டு விழா வந்து பார்த்தோங்க அப்படின்னா நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வச்சிருக்கிறதுனால நாங்களும் அப்படி இப்படி பார்த்தோம். பெரும்பாலும் வந்து ஆட்களே யாரும் வரல. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, Dhanush க்கு வந்து ஒரு பட்டம் ஒன்று கொடுத்துருக்காங்க, இளைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொடுத்தாங்களே கம்முன்னு விட வேண்டியதுதானே. ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா லிட்டில் சூப்பர் ஸ்டார் இருக்காங்க, அதுக்கப்புறம் அவரே வந்து எஸ்டிஆராக மாறினாரு. இப்போ வந்து பார்த்தோன்னா Dhanush வந்து இளைய சூப்பர் ஸ்டார்னு போட்டுட்டு பெயிண்ட்டு வச்சு ஒரு பக்கம் அடிச்சுட்டு பேப்பர் வச்சு ஒரு பக்கம் ஓட்டி வச்சிருக்காங்க. என்னடா அது, சரி பட்டம் கொடுத்து தான் கொடுத்தவங்க, வேற ஏதாவது ஒரு பட்டம் கொடுக்கக்கூடாது, அதுனா சூப்பர் ஸ்டார் பட்டத்தை இளைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னா யாருக்குமே வந்து ஒரு அதிருப்தி இருக்கும் தானே. நாங்கள் என்ன பண்ணோம், அந்த பேனர்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா அந்த இளைய சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு பக்கம் வந்து அடிச்சு வச்சிருந்தாங்க. ஏன்டா இதை அடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட விசாரிச்சா, இல்லை இந்த இளைய சூப்பர் ஸ்டார்ன்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்றத்தில் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு. சரி இந்த பக்கம் இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா அங்கே வந்து பேப்பர் கட்டிங் போட்டு ஒட்டி ஸ்டிக்கர், சரி அது மாதிரி ஒட்டி வைக்க வேண்டியது, எதுக்கு நான் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்னா, ஏன்னா இது மாதிரி அடிச்சு வச்சிருந்தாலே அந்த அந்த கோகு மார்க்லாம் தெரிஞ்சிடாதா. இருந்தாலும் இன்னைக்கு வந்து இசை வெளியீட்டு விழா வந்து நடக்குது. என்ன பேச போறாருன்னு சொல்லிட்டு ரசிகர்களும் வந்து எதிர்பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே வர முடியாதவங்க எப்படி இருந்தாலும் இசை வெளியீட்டு விழா வந்து ஃபங்க்ஷன் நடக்கும்போது தெரியும், இல்லை இவர் பேசும்போதே கூட நியூஸ் வரும்ல, அதில் வந்து கண்டிப்பாக அவர் என்ன பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.
அப்படியே எடுத்துடலாம். ரோடு அப்படியே ஜாலியாக. இந்த ஸ்டேடியமா? ஆஹா, இல்லை, அந்த அங்கே என்ன சாப்பா? இல்லை, அங்கே நிறுத்தாத, போ. வண்டி எடு. உள்ள போவா இல்லாட்டி? ஆ?